வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் டூ எக்ஸாமுக்கு டைம் அண்ட் ஒர்க்ல டைப் ஒன்ல பதினோரு கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பதினோரு கணக்குல எயித்து நியூ புக்ல ரெண்டு கணக்கும், டென்த்து நியூ புக்ல ஒரு கணக்கும், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கணக்கும் கேட்டிருக்காங்க. இந்த டைப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸிங்க. கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே போட்டுடலாம். எப்படி இங்க பாருங்களேன். ஏ என்பவர் ஒரு வேலையை ஆறு நாட்கள்லையும் பி என்பவர் பன்னெண்டு நாட்கள்லையும் முடிப்பார். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, ஏ கிட்ட ஒரு ஆறு இருக்கா, பி கிட்ட பன்னெண்டு இருக்கா, இது ரெண்டுத்தையும் மேல பெருக்கிங்க. அப்ப ஆறையும் பன்னெண்டையும் பெருக்கணும். ஜஸ்ட் ஆறு பன்னெண்டு மனசுலயே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த ஆறையும் பன்னெண்டையும் கீழே கூட்டிங்க. ஆறையும் பன்னெண்டையும் கூட்டினா பதினெட்டுன்னு வரும், கீழே பதினெட்டு போட்டுருங்க. சுருண ஆன்சர் ஒரு ஆறு ஆறு மூவாறு பதினெட்டு, ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான. ஒரே செகண்ட் கடகடன்னு போட்டுடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்டிருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருங்க. மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதிருங்க. நான் ஏன் சார் எழுதணும், கிளாஸ் தான் கவனிக்கிறேனே அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுனவங்க நிறைய பேர் சொன்னது என்னன்னா, எனக்கு கொஸ்டின்லாம் ஈஸியாக தான் இருக்குது மேக்ஸ், ஆனால் டைம் தான் இல்லை, டைம் மேனேஜ்மெண்ட் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதை கன்சிடர் பண்ணி தான் இப்பல இருந்தே உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக இப்போ ஒரு டெஸ்ட் ஆன் பண்றீங்க, முதல் கொஸ்டின் படிக்கிறீங்க, கொஸ்டின் படிச்சு ஆன்சர் ஏவா பியா சியா டிக் பண்றீங்க. சரியா இருந்தா கிரீன் கலர் காட்டும், தப்பா இருந்தா ரெட் கலர்ல காட்டும். அதுக்கு கீழவே இந்த கொஸ்டினுக்கு நீங்க எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றத காட்டுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்க படிச்சு அந்த டெஸ்ட் அடிச்சு பார்க்க எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்றத அழகா கால்குலேஷன் பண்ணி காட்டும். டோட்டலா நீங்க டெஸ்ட் முடிச்சோம்னே இப்போ பதினோரு கேள்வி, பதினொன்றுக்கு பதினொன்று எடுத்துட்டீங்க. அங்கே டைம் வந்து பத்து நிமிஷத்துல முடிச்சிட்டிங்கன்னா சூப்பருங்க. இருபது நிமிஷம் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், அடுத்த டெஸ்ட்டில் பதினஞ்சு நிமிஷத்தில் டெஸ்ட் எழுத ட்ரை பண்ணீங்க. அதுக்கு அடுத்த வாட்டி பத்து நிமிஷத்தில் ட்ரை ட்ரை பண்ணீங்க. அதுக்கு அடுத்த வாட்டி எட்டு நிமிஷத்தில் ட்ரை பண்ணீங்க. ஸோ ஒரு பத்து கொஷினையே இருபதுல ஆரம்பி இருபது நிமிஷத்தில் ஆரம்பிச்சுங்க. எட்டு நிமிஷத்துக்கு நீங்களே நீங்களே தயார்படுத்திப்பீங்க. சரிங்களா? இப்போ நாளைக்கு எக்ஸாம்ல இதே கொஸ்டின் காட்டும் போது இதே கொஸ்டின் வருதுன்னு வச்சுங்க, வேல்யூஸ் மட்டும் மாற்றி வருதுன்னா நீங்க ஆல்ரெடி டைம் மேனேஜ்மெண்ட்ல இருக்கீங்க, கரெக்டாக பார்த்து அடுத்த செகண்டே ஆன்சரை போட்டு அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. புரியுதுங்களா? அதுக்காக தான் ஆன்லைன் டெஸ்ட் எழுத சொல்றேன். சரி, வள வளன்னு பேசல, வாங்க கிளாஸ்க்குள்ள போயிடுவோம். ஸோ இதுல இங்க வந்து பார்த்தா டைம் அண்ட் ஒர்க்ல ஃபர்ஸ்ட் டைப் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கேள்விகள் கேட்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டா, ஏ வந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நாள்ல செய்வார், பி வந்து அதே வேலையை ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்வாங்க. அப்ப ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க அப்படின்னு கேட்டா, ஏவுக்கு இப்போ இதை ஒன்று ஃபார்மேட்டா எழுதணும்ல, அதுக்காக ஏ எக்ஸ் நாள்ல முடிக்கிறாரு, பி ஒய் நாள்ல முடிக்கிறாரு. தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. ஏவுக்கும் பிக்கும் தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டா, தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டா மேல அந்த ரெண்டு எக்ஸ் ஒய்ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, ஏ எக்ஸ் நாளில் முடிப்பாரு, பி வந்து ஒய் நாளில் முடிப்பான்னு சொன்னல, அது ரெண்டுத்தையும் மேலே பிரிக்குங்க, அது ரெண்டுத்தையும் கீழே கூட்டிக்குங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேவா? கொஷினில் கொடுக்குற வேல்யூஸை மேலே ரெண்டுத்தையும் கூட் மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும், கீழே ரெண்டுத்தையும் கூட்டணும். சுருக்குனா ஆன்சர். இவ்வளோதான் ஸ்டெப். சரியா? அப்போ இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல வந்து பார்த்தோன்னா ஏ ஒரு வேலையை ஆறு நாள்ல முடிப்பார், பி என்பவர் பன்னெண்டு நாள்ல முடிப்பார். இருவரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டாவே நீங்க என்ன பண்ணும், ஏ வந்து ஆறு நாளா அந்த எக்ஸோட வேல்யூ ஆறு, பி வந்து பன்னெண்டு நாளா ஒய்யோட வேல்யூ பன்னெண்டு. ஸோ மேலே ரெண்டுத்தையும் பெருக்கிறீங்க, கீழே ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறீங்க. ஸோ ஆறையும் பன்னெண்டையும் கூட்டிங்க. எப்பவுமே இங்க பெருக்க வேண்டாம், மேலே அப்படியே வச்சுங்க, அடிச்சிடலாம். கீழே வந்து கூட்டாதான் அடிக்க முடியும், அதனால கூட்டிடுங்க. ஆறையும் பன்னெண்டையும் கூட்டினா பதினெட்டுன்னு வருமா? வந்துடுச்சு. இப்போ அடிங்க, ஓர் ஆறு ஆறு, மூ ஆறு பதினெட்டு, ஓர் மூணு மூணு, நா மூணு பன்னெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான. இவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி பார்ப்போம், இன்னும் தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. இது வந்து எயித்து நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாட்கள்லையும் பி என்பவர் ஆறு நாட்கள்லையும் முடிப்பார். எனில் இருவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நீங்க பாருங்க, ஏக்கு மூணு நாள், பிக்கு ஆறு நாள் தனித்தனியாக கொடுத்துட்டாங்க, சேர்ந்து கேட்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே நீங்க என்ன பண்ணிக்கணும், X into Y divide by X plus Y. கரெக்டா? கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பிரிக்கணும், கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டிக்கணும். அப்படி பண்ணால் ஏ கிட்ட மூணு இருக்குது, பி கிட்ட ஆறு இருக்குது. ஸோ மேலே மூணையும் ஆறையும் பெருக்கிறேன், கீழே மூணையும் ஆறையும் கூட்டிக்கிறேன். மூணு ஆறையும் கூட்டினா என்ன வரும்? ஒம்போதுன்னு வரும். சரிங்களா? அவ்வளோதான், அடிச்ச ஆன்சர். ஓர் மூணு மூணு, மூணு ஒம்பது, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு ரெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடாடாடாடா, எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க அடுத்த கேள்வி போகலாம். அடுத்தது இது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சா? ஒரு கொஸ்டின் ஓமா தட்டா போடுறீங்களா? போடுங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாள்லையும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாள்லையும் செஞ்சு முடிப்பார். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சிலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பத்து நாள், பி பன்னெண்டு நாள், சி பதினோரு நாள், டி இருபது நாள். போடுங்க, போட்டிங்களா? அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ வேகமாக போட்டீங்க பாருங்க. அடாடாடா நமக்கு மேக்ஸ் வந்துப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடும். அடுத்தது நாலாவது கேள்வி, ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு வேலையை செய்கிறாங்க. சரி, இந்த லைன் நமக்கு தேவையே இல்லை, கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண் ஒரு வேலையை நாலு நாட்கள்ல முடிப்பார், ஒரு பெண் அதே வேலையை பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க. இவ் அவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பார்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்போ நல்ல கொஸ்டினை பாருங்களேன். ஏ அதாவது ஏ பின்னு போன கணக்கெல்லாம் பார்த்து இந்த கணக்கில் ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஆண் வந்து நாலு நாள்ல செய்வாங்களாம், பெண் வந்து அதே வேலையை பன்னெண்டு நாள்ல செய்வாங்களாம். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க? உங்க கீ பாயிண்ட் என்ன தெரியுமா? தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டா இவ்வளவுதான். தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாவே உள்ள பேர்லாம் இருக்கட்டும் என்னன்னா இருக்கட்டும், ரெண்டு மதிப்பையும் மேல பெருங்க, ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டுங்க, சுருக்குங்க, ஆன்சர். அவ்வளவுதான் கீ பாயிண்ட். புரியுதா? அப்போ நாலு இன்ட்டு பன்னெண்டு, இந்த ரெண்டு வேலையும் மேலே பெருக்கிறேன், அந்த ரெண்டு வேலையும் கீழே கூட்டிக்கிறேன். பன்னெண்டாவோட நாலை கூட்டினா பதினாறுன்னு வரும், கீழே வச்சுக்கிட்டேன். ஓகேவா? கூட்டிட்டேன். இப்போ சுருங்க, ஒரு நாள் நாலு நன்னாங்கு பதினாறு, ஒரு நாள் நாலு முன்னாங்கு பன்னெண்டு, மூணு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, எப்படி ஈஸியா இருக்குதா? அடுத்தது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பது நாள்ல செஞ்சு முடிப்பார், பி என்பவர் அதே வேலையை நாற்பது நாட்கள்ல செஞ்சு முடிப்பார். எனில் ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நமக்கு தேவை கொஷின் தேவையில்லை, கீ பாயிண்ட் தான் தேவை. இங்க இடத்துல ஒரு வேலையை முப்பது நாள்ல ஒருத்தர் செய்யறாரு, இன்னொருத்தர் நாற்பது நாள்ல செய்யறாங்க. தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்கறாங்க, அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணலாம், அந்த முப்பதையும் நாற்பதையும் மேல பெருக்குங்க, கீழே கூட்டிக்குங்க. நாற்பதையும் முப்பதையும் கூட்டினா எழுபது அப்படின்னு வரும், கீழே கூட்டிட்டு அடிச்ச ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு ஆன்சர் ஒரு ஜீரோ. அடுத்தது இங்க ஏழு அடிக்க முடியாது, நான் மேலே பெருக்கிறேன். முன்னாங்கு பன்னெண்டு, ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாமா? அப்போ பன்னெண்டு இங்கே ஜீரோ இருக்கு பார்த்தீங்களா? அப்போ அந்த ஜீரோ போட்டுங்க. நூற்றி இருபது டிவைட் பை ஏழு. இப்போ மேபி நூற்றி இருபது டிவைட் பை ஏழுன்னு கொடுத்துருந்தா ஆன்சர் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பார்த்தா இல்லை, இன்னும் சுருக்கி இருக்காங்க. சரி வாங்க சுருக்குவோம். இங்கே பாருங்க, ஓர் ஏழு ஏழு, பன்னெண்டுல ஓர் ஏழு ஏழு தான் வரும். ஏன்னா ஈர ஏழு பதினாலுன்னு வரும், நம்மக்கிட்ட பன்னெண்டு தான் இருக்குது. அப்போ ஓர் ஏழு ஏழு, மீதி எவ்வளோ இருக்குது? பன்னெண்டுல ஏழு போனால் அங்கே ஒரு மூணு, இங்கே ஒரு ரெண்டு அஞ்சு இருக்குது. அஞ்சு எத்தனை பக்கத்தில் போடுங்க, ஐம்பது அப்படின்னு வரும். அப்போ ஐம்பதுன்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஸோ ஐம்பதுல நாற்பத்தொம்போது போனால் மீதி ஒன்று. அந்த ஒன்று ஏழாம் வாய்ப்பாடில் வராது, அதனால இப்படி கீழே போட்டுக்கிறேன். அதாவது இங்கே ஏறும் பாருங்க, பதினேழு ஒன்று பை ஏழு, அவ்வளோதாங்க. புரியுதா? இப்போ போய் அப்படியே பார்க்கலாம். பார்த்தா ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்ட், சாரி பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பதினேழு ஒன்று பை ஏழு. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஸோ சுருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? தெளிவாயிடுச்சுங்களா? ரைட்டு. அடுத்து என்ன போலாமா? வாங்கோ. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் டென்த்து நியூ புக்லேயே இருக்குது. ஒரு வேலையை நாலு மணி நேரத்தில் பாரி செஞ்சு முடிப்பாரு. யுவன் வந்து அதே வேலையை ஆறு மணி நேரத்தில் செஞ்சு முடிப்பாங்க. எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ முப்பது நாளில் முடிப்பார், பி நாற்பது நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு நாளை கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த சம்மில் வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. பாரி வந்து நாலு மணி நேரத்தில் செய்வார் ஒரு வேலையை, யுவன் வந்து ஆறு மணி நேரத்தில் செய்வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்க? இதான் கேள்வி. கரெக்டா? கரெக்ட். அப்போ தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டாவே ரெண்டுத்தையும் மேலே பெருக்கணும், ரெண்டுத்தையும் கீழே கூட்டணும். அப்போ நாலையும் ஆறையும் மேலே பெருக்கிறேன், கீழே கூட்டிக்கிறேன். இப்போ அடிங்க, நாலில் பாதி ரெண்டுங்க, பத்தில் பாதி அஞ்சு, மீதி அடிக்க முடியாது. அப்போ ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு வரும். ரைட்டா? இப்போ இது இருந்தால் ஆப்ஷனில் மேபி பன்னெண்டு டிவைட் பை அஞ்சு இருந்தால் ஆன்சரு, பட் இல்லை. ஸோ அப்போ அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, ஸோ ரெண்டுன்னு வந்துருச்சு. மீதி பன்ன பத் அதாவது பன்னெண்டில் பத்து போச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும். அப்போ ரெண்டு டிவைட் பை அஞ்சு, போன கணக்கு மாதிரி ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சு, இதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ போய் ஆப்ஷனை பார்க்கலான்னு பார்த்தா இப்போ போன கணக்கு பாருங்களேன், இப்படி தான் போட்டோம். பதினேழு ஒன்று பை ஏழுன்னு போட்டோம், பர்ஃபெக்டாக வந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தா அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா இங்க பாருங்க, ரெண்டு மணி ரெண்டு மணி ரெண்டு மணி ரெண்டு மணி எல்லா ஆப்ஷன் இருக்கு. ஆனா நிமிஷத்துல மத்ததை மாத்திருக்காங்க. எதாவது பாருங்க, நமக்கு ரெண்டு மணின்றது பர்ஃபெக்டாக இருக்கு. அதுக்கடுத்தது ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்றது மணி தான் குறிக்கும். ஓகேவா? இப்போ நான் சுருக்குனதுக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்னா அது மணியை குறிக்கும். ஸோ ரெண்டு மணி நேரத்தை முழுசா எடுத்துட்டாங்க. அது இந்த ரெண்டு பை அஞ்சை மட்டும் நிமிஷமா மாத்திருக்காங்க. மேபி அப்படியே ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு கொடுத்தா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஆனா உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்டெப்பு செய்ய சொல்றாங்க, ரெண்டு டிவைட் பை அஞ்சு நிமிஷமா மாத்துங்க. அது நம்ம ஆப்ஷனை பார்த்தா முடிவு பண்ண முடியும். சரிங்களா? அப்ப இங்க வந்து பார்த்தா நிமிஷமா மாத்திருக்காங்களா? அப்ப என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு, மீதி ரெண்டு டிவைட் பை அஞ்சு தான் நம்ம நிமிஷமா மாத்தணும். அப்ப இது என்ன பண்ண, இதா கூட ஜஸ்ட் அறுபதை பெருகிடுங்க. அப்படி ஒரு குறிப்பு எழுதிச்சுங்க.
அவரை மணியை நிமிஷமாக மாற்றணும்னா அறுபது பெருக்கிட்டா போதும். சரிங்களா? அப்போ ஓரஞ்சு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு நிமிஷம். அப்போ அப்படியே போய் பார்த்தா இருபத்தி நாலு நிமிஷம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. ஓகேவா? பட் கொஞ்சம் யோசித்து போடணும். ஓகேங்களா? ஸோ எளிமையாக வந்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சாங்கன்னா பார்த்து போட்டுங்க. உங்களுக்கு ஒன்று தெளிவாயிடுச்சா? புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஏ தனியா பி தனியா, அதாவது தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டால் எப்படி போடலான்னு பார்த்தோம். ஆனால் இப்போ என்ன பார்க்க போறோம்னா சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்க போறாங்க. சரிங்களா? இது அடுத்த டைப். இதுக்குள்ளவே கொஸ்டின் படிச்சுட்டு சொல்றேன். இப்போ ஏழாவது கொஸ்டின். ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாள்ல முடிப்பார். ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல முடிப்பாங்க எனில் பி என்பவர் தனியா அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பாரு அப்படின்னு எயித்து நியூ புக்லயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வராங்க நல்லா கவனிங்களேன். ஏ வந்து இருபத்தி நாலுல முடிப்பாராங்க, ஏவும் பியும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்களாம். அப்ப பி மட்டும் தனியா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இப்ப இதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் பார்த்தா ஏ தனியா கொடுத்துருவாங்க, பி தனியா கொடுத்துருவாங்க, சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்கன்னு கேட்டாங்க. ஸோ தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டா மேல ரெண்டு மதிப்பையும் பெருக்குவோம், கீழே ரெண்டு மதிப்பையும் கூட்டுவோம். கரெக்டா? கரெக்டுப்பா. இப்ப இதுல சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்குறாங்க. ஸோ சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுங்க. சேர்ந்து இருக்கிறவங்கள நீங்க பிரிக்கிறீங்க, பிரிக்கிறீங்கன்னா மைனஸ் போடணும். எங்க? கீழே. ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, எக்ஸ் ஏ வந்து எக்ஸ்னால முடிப்பாரு, பி வந்து ஒய்னால முடிப்பாரு. ரெண்டு பேரையும் மேலே பெருக்க வேண்டியதுதான். அது தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாலும் பெருகணும், சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டாலும் மேலே பெருகணும். அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. கீழே மட்டும்தான் சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டாங்கன்னா அந்த எக்ஸையும் ஒய்யையும் கழிச்சுக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அப்போ புரிஞ்சிச்சா? போவாங்க. இதுல என்ன சொல்றாங்க பாருங்க, ஏ இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாரு, ஏவும் பி சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்க. ஸோ ரெண்டுத்தையும் மேலே பெருக்கிறேன். கீழே என்ன பண்ணோம், ரெண்டுத்தையும் கழிச்சுக்கணும். இருபத்தி நாலுல ஆறு போனால் பதினெட்டுன்னு வரும். கழிச்சிட்டேன். ஓகேவா? கழிச்சிட்டேன். நல்லா பா ஞாபகம் வச்சு குறிப்பேறிச்சுங்க. அப்போ ஒரு ஆறு ஆறு, மூவாறு பதினெட்டு, ஒரு மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ எட்டு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்டுங்க, கட கடன் போடலாம். புரியுதா? புரியுதுப்பா, புரியுதுப்பா. அடுத்தது போலாமா? வாங்க போவோம். அடுத்தது எட்டாவது கேள்வி. இது ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடலில் குரூப் ஃபோரில் கேட்டாங்க, குரூப் டூவில் கேட்டாங்க, குரூப் ஒன்றில் கேட்டாங்க, ரெகுலராக கேட்டுட்டு வராங்க. சரிங்களா? ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாளில் முடிப்பாங்க.
ஏ தனியா அந்த வேலையை நாற்பத்தெட்டு நாள்ல முடிப்பாரு எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு எயித்து நியூ புக்ல இருக்கு. ஆக்சுவலி எயித்து நியூ புக்லயே மூணாவது கொஸ்டின் பார்க்குறோம். கரெக்டா? டென்த்து புக்ல ஒன்று, நாலு கொஸ்டின் ஆயிடுச்சு. ரைட்டு. ஸோ இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். நமக்கு பார்க்கும்போது தெரியுது, சேர்ந்து பதினாறு நாளில் முடிப்பாங்க, தனியாக நாற்பத்தெட்டு நாளில் ஏ முடிப்பார், பி தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேட்டாங்க. சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டால் மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும். அப்போ பதினாறையும் நாற்பத்தெட்டையும் மேலே பெருக்கணும், கீழே ரெண்டுத்தையும் கழிச்சுக்கணும். பதினாறில் நாற்பத்தெட்டு போச்சுன்னா முப்பத்தி ரெண்டுன்னு வரும். மைனஸ் போட தேவையில்லை, மைனஸ் முப்பத்தி ரெண்டு போன மாதம்னா வேணாம், இது வந்து ஜஸ்ட்டு டேட் தான், அதனால மைனஸ் கிடையாது, தேவையில்லை இந்த இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அவ்வளோதான். முப்பத்தி ரெண்டு தானே, நாற்பத்தெட்டில் பதினாறு பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு போட்டேன். ஒரு பதினாறு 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 முப்பத்தி ரெண்டு, ரெண்டு முறை கரெக்டா? ரெண்டுல பாதி ஒன்று, நாற்பத்தெட்டுல பாதி இருபத்தி நாலு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆடாடா சூப்பருங்க, தெளிவாயிடுச்சுங்களா? சூப்பர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல? ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரேன், போடுங்க. மூணா இது ஒன்பதாவது கொஸ்டின். ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து பத்து நாள் ஆகிறது ஏ ஆகிறது என்க. அதே வேலையை ஏ மட்டும் தனியா பதினஞ்சு நாள்ல முடிப்பாரு எனில் பி மட்டும் தனியா எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பதினாலு நாள், பி பதினாறு நாள், சி இருபத்தாறு நாள், டி முப்பது நாள். போடுங்க. போட்டிங்களா? சூப்பருங்க. அடுத்த கணக்கு போலாமா? அடுத்த கணக்கு இங்க பாருங்க, பதினொன்று ஹோம்ஒர்க் கொடுத்துறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றாம் மாசம் தான் அந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரேன் இந்த மாடல்ல. ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க. ஏ தனியா அந்த வேலையை முப்பத்தி ஆறு நாள்ல முடிப்பாரு எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பதினெட்டு, பி இருபத்தி நாலு, சி முப்பத்தாறு, டி நாற்பத்தி எட்டு. போட்டிங்களா? அவ்வளோதாங்க, இந்த ஒரு கிளாஸ்லேயே போதும். சரிங்களா? இன்னும் ஒரு சம், இதை நானே நடத்திடுறேன், உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுல்ல. ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை நாலு நாள்ல முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியா வேலையை பன்னெண்டு நாள்ல முடிப்பாரு எனில் பி மட்டும் தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரி, இப்போ என்னன்னா தனி அதாவது சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்குறாங்க. அப்போ நாலையும் பன்னெண்டையும் மேலே பெருகணும். கீழே நாலையும் பன்னெண்டையும் கழிச்சா எட்டுன்னு வரும். எட்டு தானே வரும்? ஆறு வருமா? எட்டு தான் வரும், எட்டு தான் வரும். கரெக்டு. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு, ரெண்டில் பாதி ஒன்று, பன்னெண்டில் பாதி ஆறு. ஆப்ஷன் சி தான் சரியானது. ஒரு செகண்டில் போட்டுலாம். இந்த டைப் ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்கு. கேட்கலன்னா அடுத்த டைப் பார்ப்போம். எப்படி நம்மளை தாண்டி கொஷின் பார்த்துல, இது ஒரு மேட்ரு கிடையாது. இருபது நிமிஷத்துல அழகா முடிச்சாச்சு. நீங்களும் இருபது நிமிஷமா அழகா நோட் பண்ணி வச்சுங்க. இதோட நம்ம எக்ஸாம் ரிவிஷன் பார்ப்போம் பாரு, அப்போ ஒரு முறை திருப்பி பாருங்க போதும். சரிங்களா? ஸோ நான் அடுத்த டைப்பில் வந்து சந்திக்கிறேன். நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன்பா. டைம் அண்ட் ஒர்க்கு அஞ்சே நாளில் நான் முடிச்சிருவேன். அது எத்தனை சம் இருக்குதோ ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக வரும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் ஜஸ்ட் ஃபைவ் டேஸில் முடிச்சிருவேன். நீங்களும் அப்படியே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு நம்ம கிளாஸை அழகாக கவனிச்சுட்டு அஞ்சு நாளில் முடிச்சிருவோம். அடுத்தது அப்படியே எந்தெந்த டாபிக் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.